السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமிக்க இந்த ஜும்மாவிற்கு நம்மை எல்லாம் பங்கெடுக்க செய்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையிலே இந்த ஜும்மா தொழுகையை அமைத்துக் கொள்வதற்காக நமக்கெல்லாம் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் 1400 ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹ்வுடைய வேதமாகிய மாமறை குர்ஆனையும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலாவரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அந்த அடிப்படையிலே கடந்த பல வாரங்களாக குடும்பவியல் சம்பந்தமான ஒரு குடும்பம் என்பது எப்படி நிர்வாகம் செய்யப்பட வேண்டும், ஒரு குடும்பத்தை நாம் எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பது போன்ற பல விஷயங்களை பல தலைப்புகள் வாரியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நம்முடைய குடும்பம் சிதறி போவதற்கு, மார்க்க அடிப்படையிலிருந்து தவறி செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக இருப்பது அல்லாஹ்வையும் ரசூலையும் மறக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், நம்முடைய பிள்ளைகள். அப்ப குறிப்பாக இந்த பெண்களை பற்றி நாம் சொல்ல போனால், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆடை விஷயத்தை பொறுத்தவரையிலே ஏதோ பேருக்கு நம்ம சும்மா ஒரு லேசான ஒரு துணியை போட்டு மறைச்சிட்டோம்னு சொன்னா என்ன ஆயிடுச்சு, நாம் இஸ்லாமிய கொள்கையை பின்பற்றி விட்டோம். ஒரு சேலையோ ஒரு தாவணி துண்டையோ எடுத்து தலையில அரைகுறையாக நாம் போட்டு போர்த்திட்டோம் சொன்னா நம்முடைய உடல் முழுவதுமாக போர்க்கப்பட்டிருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் நாம் ஒரு இஸ்லாமியன், நாம் ஒரு இஸ்லாத்தை சார்ந்தவர் என்ற அடையாளத்திற்குள் வந்துடுறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். தலையை மூடிட்டா அவங்க முஸ்லீம், தலையை மட்டும் மூடுனா முஸ்லீமா, அல்லது அந்த முகத்தை தவிர்த்து உள்ள ஏனைய பாகங்கள், கை மணிக்கட்டுகளை தவிர்த்து உள்ள ஏனைய பாகங்கள் அனைத்தையும் மறைத்து அதை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு பெண் ஒரு உண்மையான ஒரு முஸ்லிமான ஒரு பெண்மணியாக இருப்பாரா என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்ட இந்த இஸ்லாமிய சமுதாய பெண்கள் இன்றைக்கு அதிலிருந்து இன்றைக்கு நழுவி செல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய இந்த ஹிஜாபுங்கிற இந்த ஃபாலோவை கூட இன்றைக்கு டிசைன் டிசைனாக என இறுக்கமாக அணியக்கூடிய ஒரு கலாச்சாரமாக இன்றைக்கு இந்த இஸ்லாமிய பெண்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஃபர்தால எதற்கு டிசைன் என்பதை தாண்டி இன்றைக்கு வெரைட்டி வெரைட்டியாக இன்றைக்கு போடக்கூடியதை பார்க்கிறோம், அதுல ஸ்டோன் வைக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப குறிப்பாக சொல்ல போனால் எல்லாருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுடைய நிலைப்பாடு பெரும்பாலும் இதுவாகத்தான் இருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக, தன்னுடைய மானத்தை மறைப்பதற்காக, தன்னுடைய ஆடை அலங்காரங்களை பிறருக்கு காட்டக்கூடாது என்பதற்காக காட்டித்தரப்பட்ட இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கு அடிபட்டு போய்விட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய இந்த பெண்மணிகள் இன்றைக்கு என்ன செய்யறாங்க? தொழுகிறாங்க, இபாதத் செய்யறாங்க, அல்லாஹ்வை வணங்க வேண்டிய விதத்தில் வணங்குகின்றார்கள், எல்லாம் சரி. ஆனால் இந்த ஆடை ஒழுக்கங்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதுல கோட்டை விட்டுறாங்க. தன்னுடைய குடும்பத்திற்குள் இருக்கும்போது, தன்னுடைய வீட்டில் இருக்கும்போது, தன்னுடைய கணவனுக்கு மத்தியில் இருக்கும்போது அழகான ஆடைகளை அணிந்து அந்த கணவனை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டிய ஒரு மனைவியாக இருக்கக்கூடியவர் என்ன செய்யறாங்க? அதிலிருந்து நழுவிடுறாங்க. அப்ப என்ன ஆகுது? உள்ள இருக்கும்போது எதுக்கு மேக்கப்பு, எதற்கு அலங்காரம்? வெளியில ஒரு கல்யாணத்திற்கு சென்றாலோ, ஏதாவது ஒரு விசேஷங்களுக்கு சென்றாலோ, அல்லது ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு நாம் பயணம் பண்ணி போறோம் என்று சொன்னாலோ, அங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா எவ்வளவுக்கு முடியுமோ அதையும் தாண்டி ஆடை அலங்காரங்களிலே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்மணிகளாக இன்றைக்கு இந்த இஸ்லாமிய பெண்மணிகள் இருக்கக்கூடிய காட்சி மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்ப நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது இதுதானா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு இதைத்தான் காட்டி தந்தார்களா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்ததற்கு முரணாக இன்றைக்கு ஜவுளி கடைகளில் பார்க்கிறோம். ஒரு ஆம்பளை போறான்னு சொன்னா தன்னுடைய உடலை ஒடுக்கி போக வேண்டும், நாம் தான் நம்மை வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத பெண்மணிகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எந்த அளவிற்கு எப்படி ஆடு மாடு மிருகங்கள் எல்லாமே விலங்குகள் எல்லாமே அந்த ஒரு அறிவு குறைக்கப்பட்ட விதத்தில் அல்லாஹு தாலா படைத்து வைத்திருக்கின்றானோ அதே மாதிரி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? அப்ப இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் முற்றிலுமாக நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நமக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளும் இதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுது. தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரியக்கூடியதை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பின் மேல் போட்டுக்கொள்ளவும் என்று அல்லாஹ் தஆலா திருமுறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மேலும் சொல்கின்றான், அதை ஒரு பட்டியலாவே போடுறான். யாருக்கு நாம் அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டும், யாருக்கு நம்ம அலங்காரத்தை வெளிப்படுத்த கூடாது என்பதை ஒரு பட்டியலாகவே இந்த உலக முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்காக, குறிப்பாக இந்த பெண்களுக்காக சொல்லி காட்டக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த சட்டத்தில் வந்து ஆண்களுக்கும் படிப்பினை இருக்கின்றது, பெண்களுக்கும் படிப்பினை இருக்கின்றது. நாம் யாரை பார்க்க வேண்டும், எந்த அடிப்படையில் பார்க்க வேண்டும், அவர்கள் அலங்காரம் இல்லாமல் இருந்தால் நாம் தலையை தாழ்த்தித்தான் பார்க்க வேண்டும் என்பது போன்ற பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லி காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒன்றாவதாக தமது கணவர்கள், பன்மையில சொல்லிட்டான், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட கணவர்கள், தன்னுடைய கணவர்களுக்கு மத்தியிலே மற்றும் தந்தையர். மூன்றாவதாக தமது கணவர்களின் தந்தையர். அடுத்ததாக தமது புதல்வர்கள். 5 தமது கணவர்களின் புதல்வர்கள். ஆறாவதாக தமது சகோதரர்கள். 7 தமது சகோதரர்களின் புதல்வர்கள். அடுத்து 8 தமது சகோதரிகளின் புதல்வர்கள். ஒன்பதாவதாக பெண்கள். பத்தாவதாக தங்களுக்கு சொந்தமான அடிமைகள்.
11வதாக ஆண்களில் நாட்டம் இல்லாத பணியாளர்கள். 12வதாக பெண்களின் மறைவிடங்களை அறிந்து கொள்ளாத குழந்தைகள் தவிர மற்றவர்களிடம் தமது அலங்காரத்தை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம். இங்கே குறிப்பிட்ட இந்த பட்டியலை தவிர வேறு யார்ட்டையும் நாம் நம்முடைய அலங்காரங்களை வந்து என்ன செய்யக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது. அவர்கள் மறைத்திருக்கும் அலங்காரம் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தமது கால்களால் அடித்து நடக்க வேண்டாம். இன்றைக்கு வந்து இந்த மணி போட்ட கொலுசையெல்லாம், இந்த சலங்கை கொலுசுகளையெல்லாம் இன்றைக்கு பெண்மணிகள் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க, சின்ன பிள்ளையிலிருந்தே காட்டி கொடுத்துட்றாங்க. சின்ன பிள்ளைகளுக்கே புள்ள போகும்போது அப்படின்னா சவுண்டு கேட்கும் போது புள்ள சிரிக்கும், பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த சலங்கை கொலுசுகளை எல்லாம் வந்து சின்ன பிள்ளையிலேயே பெற்றோர்கள் தான் அந்த பிள்ளைகளை வந்து வழிகெடுப்பதற்கு சிறுமிகளாக இருக்கும் போதே அவர்களுக்கு அடி போடுறாங்க. அவர்கள் கெட்டு போறாங்கன்னா தானா கெட்டு போகல, யாரையாவது கூட்டிட்டு ஓடுறாங்கன்னா தானா கூட்டிட்டு ஓடல. கூட்டிட்டு ஓடுவதற்கு காரணமாக இருப்பது, மார்க்க அறிவிலிருந்து சருகி செல்வதற்கு காரணமாக இருப்பது நாம் தான், நம்முடைய இந்த பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் சரியான முறையில் வளர்க்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நம்பிக்கை கொண்டோரே, அனைவரும் அல்லாஹ்வை நோக்கி திரும்புங்கள், இதனால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இதை திருமறை குர்ஆன்ல 24வது அத்தியாயம் 31வது வசனம் மற்றும் 32வது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது அல்லாஹ் தாலா திருமுறை குர்ஆனிலே நமக்கு என்ன சொல்லி காட்டியிருக்கின்றானோ அதை உலக முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அனைவருக்குமான ஒரு உபதேசம் தான் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் தாலா இப்படி பட்டியல் போட்டு சொல்லுவதற்கான காரணம் என்ன? இவங்கள்ட்ட காட்டலாம், இவங்கள்ட்ட காட்டக்கூடாது என்ற விதண்டாவாதம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பெண்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் தாலா பட்டியல் போட்டு சொல்றான், இந்தந்த ஆள்கிட்ட நீ காட்டாத என்று சொல்கின்றான் என்று சொன்னால், அப்ப இந்த விஷயத்தை நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பெண்கள் தங்களுடைய ஆடை விஷயத்திலே மிகப்பெரிய ஒரு அவல நிலையை சந்திக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்ப ஜவுளி கடைக்கு போனாங்கன்னா ஒரு ஒழுக்கம் கிடையாது. நம்ம கூட்டிட்டு பெற்றோர்கள் வந்து தன்னுடைய வயதுக்கு வந்த பெண்களை கூட்டிட்டு போறாங்க. கன்னி பெண்களை இந்த ஜவுளி கடைக்கு கூட்டிட்டு போய் ட்ரெஸ் மேட்ச் பண்ணணுங்கிற என்ன அவசியம் வந்துச்சு? ஒரு கன்னி பெண்ணை, தன்னுடைய கன்னி பெண்களை, வயது பருவமடைந்த அந்த பெண்ணை இன்றைக்கு ஜவுளி கடைக்கு கூட்டிட்டு போய் ஒரு வந்து இது வந்து செலெக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விடுறாங்க. பெற்றோர்கள் இங்கே செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா புள்ள அங்கே செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. புள்ளைய பத்தி எந்த ஒரு அக்கறையும் இருக்காது.
கடைசியில் எங்க புள்ளைன்னு சொல்லி தேடி கூட்டிட்டு போக வேண்டியதுதான். அந்த புள்ள யார்கிட்ட பேசுது, யாருக்கு சிக்னல் கொடுக்குதுன்னா கண்ணால பார்த்துருக்குறோம். நம்ம ஜவுளி கடையில என்ன செய்யறான், இங்க பெற்றோர் வந்து இங்க ஜவுளி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, புள்ளைய கூட்டிட்டு வந்திருக்காங்க. சின்ன பிள்ளையையும் பார்த்துருக்கிறேன், வயது பருவமடைந்த பெண்களையும் பார்த்துருக்கிறேன். நம்பர் வாங்கக்கூடிய அளவிற்கு அந்த பெற்றோர்கள் கவனச்சிதறலோடு இருக்கிறாங்கன்னு சொன்னா, பொறுப்பில்லாம இருக்கிறாங்கன்னு சொன்னா, இது எவ்வளவு பெரிய ஒரு அவல நிலை என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? அப்ப ஜவுளி கடைக்கு கூட்டிட்டு போறதே முதலாவது தவறு. எதற்காக கூட்டிட்டு போகணும்? நீங்க செலெக்ஷன் பண்ற அந்த இதை வந்து அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்களா? அப்ப இதையெல்லாம் நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து ஏதாவது ஒரு வீட்டு விசேஷம் சொல்லிட்டா என்ன செய்யறாங்க, வீடியோ எடுக்கக்கூடிய காட்சியும் நம்ம பார்க்கிறோம். ஏதாவது ஒரு விசேஷம் என்று சொல்லிவிட்டால் மகரமான உறவுகள் தான் வீடியோ எடுக்க வேண்டும். இன்னைக்கு எல்லாத்தையும் கையில போன் இருக்கு. அந்த காலத்துல போய் வீடியோ கேமராக்கு ஸ்டுடியோல இருந்து ஆள் கூட்டிட்டு வந்து அதற்கு ஒரு தொகையை கொடுத்து வந்து செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தோம். இன்னைக்கு எல்லாத்தையும் போன் இருக்கிறதுனால உடனே என்ன செஞ்சுறாங்க, மணமக்கள் உடனே போட்டோ எடுக்கிறது, வீடியோக்கள் எடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமா இன்னைக்கு மாறிட்டு வருது. இந்த விஷயத்தில் கூட மகரமான உறவுகள் தான் அந்த இடத்தில் அனுமதிக்கப்பட வேண்டும் என்கின்ற அறிவு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய மணமக்களுடைய ஆடை என்பது என்ன? ஹிஜாப் ஃபாலோ பண்ணி தான் ஒரு மணமகன் ஒரு மணமக்கள் வந்து இன்றைக்கு இருக்கிறாங்களா? இல்லையே. ஒரு சேலையை ஒன்று உடுத்திடுறாங்க, அந்த சேலையை லோகிப்பில் என்ன செஞ்சிடறாங்க, எடுத்து இங்கே சோல்டு வரைய ஏற்றி உடுத்திடுறாங்க. அப்போ சோல்டு வரைய உடுத்திட்டு என்ன பண்றாங்க, அதுக்கு மேல ஒரு ஜருக துண்டு, அது போடுறது ஒண்ணு, போடாம அவுத்து போட்டிருக்கிறது ஒண்ணு. அந்த அளவிற்கு ஆபாசத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு ஜருகை துணியை வந்து போட்டு வச்சு இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்க, இன்னைக்கு மணமக்களுக்கு இதுதான் மணமக்களுடைய ஆடை, ஒரு பட்டு புடவை, அதற்கு மேல ஒரு ஜருக துணி, இது போட்டுட்டோம் சொன்னா அவர்தான் மணமக்கள். அப்ப மணமகள் என்பவள் அவளுடைய கண்ணியம் சீர்குலைக்கப்படுவதை பற்றி அந்த பெற்றோர்களுக்கு எந்த அக்கறையுமே கிடையாது. நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வச்சு விசாரிப்பானே, சூரியன் நம் தலைக்கு அருகாமையில வந்து நிற்குமே, அந்த நாளிலே இந்த பெற்றோர்கள் எல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் அல்லாஹ் தஆலா கேட்பானே, இதை பத்தி அல்லாஹ் கேட்பானு சொல்லி நாம் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சின்ன அற்பமான விஷயமா நினைச்சு ஒரு தவறுகளை நாம் செய்திருப்போம். அதை கூட அல்லாஹ் விட மாட்டான். அப்ப நாம் இதை நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையிலே பெற்று சரியான முறையிலே வளர்த்து அவர்கள் பருவமடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உரிய வயது வரும்போது அவர்களுக்கு நல்ல ஒரு மணமகனை தேடி அந்த மணமகன் மார்க்க அறிவுள்ள மணமகனா என்று பார்த்து நாம் திருமணம் செய்து வைக்க கடமைப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு பெற்றோர்களும் இதற்கு கடமைப்பட்டவர்கள். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது, அதை பார்க்கவே மாட்டேங்கிறாங்களே. அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது இதுதானா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய வெயிட்டுங்கிறது இதுதானா?
இதற்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டார்களா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் சஹாபாக்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். இன்னைக்கு நம்ம எளிதாக ஒரு நபிமொழியை நாம் படிக்கணும்னு சொன்னா இன்னைக்கு கூகுளில் தட்டி நம்ம பார்த்துடுறோம். ஆனால் அந்த வரலாற்றுக்கு பின்னால் இருந்த அந்த வழி என்பது அது ஆறாத ஒரு ரணமாயிற்றே. அந்த ரணத்தில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அந்த சஹாபாக்கள் எந்த அளவிற்கு வலுவாக இருந்தார்களோ, கொள்கை பிடிப்போடு இருந்தார்களோ, அந்த கொள்கை பிடிப்பு என்பது நம்மிடம் இருந்திருக்குமா இருந்திருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். அப்ப நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அந்த பரிசுத்தமான மார்க்கத்தை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, குடும்பவியல் சம்பந்தமான விஷயத்திலே நம் வீட்டு பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றிய சில செய்திகளை நாம் பார்த்தோம். கணவனாக இருக்கக்கூடியவர்கள்தான் தன்னுடைய மனைவியை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய கடமை இருக்கின்றது. முதலில் ஒரு குடும்பம் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் நாம் எங்கே சிரித்து பேச வேண்டும், எந்த இடத்தில் நாம் கண்ணியத்தை மேற்கொள்ள வேண்டும், சிரிக்காமல் இருப்பது கூட ஒரு கண்ணியம்தான் என்பதை கூட மறந்தவர்களாக ஒரு பொது இடங்கள்ல அவர்கள் இங்கே சிரிக்கிறாங்கன்னு சொன்னா 100 மீட்டருக்கு விளங்கக்கூடிய அளவிற்கு பேசி சிரிக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். உதாரணத்திற்கு நம்முடைய மனைவிமார்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய சகோதரி இருக்காங்கன்னா அவங்களையெல்லாம் சொல்லவே வேண்டியது கிடையாது, அவர்களை பற்றியெல்லாம் சொல்லவே வேண்டியது கிடையாது. மனைவியாக வந்தவர் கூட தன்னுடைய தங்கச்சிட்ட வந்து குழஞ்சி குழஞ்சி தன்னுடைய கணவன் பேசுறானேன்னு சொல்லி அதை பற்றி கூட சிந்திக்காத ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இஸ்லாம் என்ற போர்வையில் வாழக்கூடிய சில பேர் இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இதுவெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். முதலில் இதை அந்த கணவன் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அடுத்ததாக இந்த மனைவி கணவன் அதையும் மீறி செயல்படுகின்றான் என்று சொன்னால் இதை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் அந்த மனைவிக்கு இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்யறாங்க, இந்த கொழுந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த முறையில் இருக்கக்கூடிய இந்த பெண்மணிகள் குழஞ்சு குழஞ்சு பேசுவதும் அதற்காக வரம்பு மீறி போவதும் இதுவெல்லாம் வந்து அவங்க நினைச்சுக்கிறாங்க இப்படிலாம் இருக்கிறது ஒரு டைம் பாஸ், இதுவா நமக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொன்னது. அல்லாஹ்வுடைய தூதர் யாரையும் விரலை தொட்டு கூட பேசுறது கிடையாது அந்நிய பெண்கள்கிட்ட. அப்ப ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அளவிற்கு அவங்க எதுக்காக ஃபாலோ பண்ணனே என்பதையெல்லாம் நாம் நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது அழகான முறையிலே தெளிவாக நமக்கு சொல்லித் தரப்பட்டு இருந்தும் கூட இன்னைக்கு எல்லாமே இன்றைக்கு பொடுபோக்குத்தனமாக இருக்கக்கூடிய காட்சியை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக நம்முடைய பெற்றோர்கள் மத்தியிலே என்ன செய்யறாங்கன்னா, பிள்ளைகளை வந்து மதரசாவிற்கு அனுப்பும் போது இந்த ஹிஜாப் ஃபாலோ பண்ணி அழகாக அனுப்பி வைப்பாங்க, பார்க்கும்போது கண்ணியமாக இருக்கும். இன்னும் சில தாய்மார்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய அந்த அளவிற்கான மேக்கப்பை இந்த மதரசாவிற்கு அனுப்பும் போது இருக்குமான்னு சொல்லி கேட்டால் இருக்காது. அப்போ இதுதான் சொல்லி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ இது ஒரு புறம். இப்போ நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது நாம் பின்பற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் மதரசாவிற்கு நாம் அனுப்புகின்றோம். அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிய வேண்டும், இந்த அடிப்படையை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது போன்ற நல்ல பல காரணங்களுக்காக நாம் நம்முடைய பிள்ளைகளை அனுப்பும்போது இந்த சும்மா ஏதோ பேருக்கு இந்த ஹிஜாப் அப்படின்னு சொல்றது வந்து அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, ஃபர்தா போட்டுட்டோம், அதற்கு மேல் இந்த ஹிஜாப்ங்கிற அந்த துணியை கட்டிட்டோம், இதோட முடிஞ்சு போச்சு, நம்முடைய நெஞ்சு பகுதி வரை இவ்வளவுக்கு இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அவலநிலை இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஹிஜாபுங்கிறது நாம் போடக்கூடிய ட்ரெஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருந்துச்சுன்னா பரவாயில்லை. இன்றைக்கு யார் இன்னைக்கு அந்த மாதிரி போடுறாங்க? யாருமே இன்னைக்கு போடக்கூடிய காட்சியை மிகவும் அரிதிலும் அரிதாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இரக்கமான இந்த ஹிஜாப் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய கடமையும் கட்டாயம் நமக்கு இருக்கின்றது என்பதையும் நாம் புரிந்து கொண்டவர்களாக நாம் நம்முடைய பிள்ளைகளை மறுமைக்கான வெற்றியின் தேடலுக்காக அதனுடைய அழைப்பு பணியிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி இந்த ஜும்மாவின் இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر.